ஆம்பூரில் ஏ சி எஸ் குழுமம் சார்பில் வேலைவாய்ப்பு முகாமில் 450க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு பணி ஆணைகளை வழங்கிய ஏ.சி சண்முகம். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தேவலாபுரம் ஸ்ரீ விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளியில் 10/2/2024 அன்று ஏ சி எஸ் தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் முன்னணி நிறுவனங்கள் ஆக்சிஸ் வங்கி, முத்தூட் ஃபைனான்ஸ், ராயல் என்ஃபீல்டு நிறுவனம் மற்றும் 103 தனியார் நிறுவனங்கள் பங்கேற்று 1250 நபர்களை நேர்காணல் நடத்தியதில் 900 நபர்கள் தேர்வு செய்து அன்று மாலை 5 மணியளவில் புதிய நீதி கட்சி நிறுவனர் வேலூர் பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளர் ஏ.சி சண்முகம் கலந்து கொண்டு 450 நபர்களுக்கு பணி ஆணைகளை வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தார்கள். மேலும் தேர்வு செய்யப்பட்ட 550 நபர்கள் அந்தந்த நிறுவனங்கள் இன்னும் ஓரிரு நாளில் பணி ஆணைகளை வழங்குவார்கள் என்று தெரிவித்தார்கள். மேலும் கிராம பகுதியில் உள்ள இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற நோக்கத்தில் பல்வேறு பகுதிகளில் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்று வருகிறது. ஏ சி எஸ் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை சார்பில் வேலூர் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட சுமார் 180க்கும் மேற்பட்ட இடங்களில் மருத்துவ முகாம் நடைபெற்று வருகிறது. தங்கள் குடும்பத்தில் 40 வயதுக்கு மேற்பட்ட நபர்களை மருத்துவ முகாமிற்கு அழைத்து சென்று இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு, இசிஜி போன்ற அடிப்படை பரிசோதனைகளை செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தினார்கள். மேலும் இதுபோன்ற வேலைவாய்ப்பு முகாமில் இதுவரை 10,000த்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துள்ளோம் என்ற பெருமையோடு மனமகிழ்ச்சி அடைகின்றேன் என்றும் கூறினார்கள். இந்த முகாமில் ஏ சி எஸ் குழுமம் கல்லூரி தலைவர் ஏ சி எஸ் அருண்குமார், மருத்துவக் கல்லூரி செயலாளர் ரவிக்குமார், புதிய நீதி கட்சி மாவட்ட தலைவர் அசோக்குமார், ஆம்பூர் நகர செயலாளர் சரவணகுமார், மாநில அமைப்பு செயலாளர் அமர்நாத் ரெட்டி மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். news express செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
ஆணைகளை பெறுபவர்கள் 450 பேர். இன்னும் 2 தினங்களிலே நீங்கள் அலுவலகத்திற்கு, அந்தந்த தேர்வு செய்யப்பட்ட அலுவலகத்திற்கு சென்று நீங்கள் பணி நியமனம் 525 பேருக்கு உங்களுக்கு உத்தரவு கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே 975 பேருக்கு இன்றைய தினம் நல்ல மகிழ்ச்சியான செய்தியை நான் தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அதிகபட்சம் ராயல் மகிழ்ச்சி அடையக்கூடிய நன்னாள் இந்த நாள். பிள்ளைங்க வேலைக்கு போது வேலை கிடைச்சிருச்சுன்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஆகவே
மீண்டும் அறிவிக்கிறோம், Royal Enfield, Muthoot Finance, Crystal Requirement HR மற்றும் கோஆர்டினேட்டர் மேடைக்கு வரவும். நிறுவனத்தில் மேனேஜ்மெண்ட். இதனைத் தொடர்ந்து Apollo pharmacy, DM cotton, SP enterprises நிறுவனத்தில் தேர்வான மாணவர்கள் பட்டதாரிகள் மேடைக்கு வரவும். எஸ்எஸ் என்டர்பிரைசஸ் மற்றும் டிவிஎஸ் நிறுவனங்களில் வாயிருக்காங்க, கொஞ்சம் உற்சாகப்படுத்தலாம். எஸ்எஸ் என்டர்பிரைசஸ் மற்றும் டிவிஎஸ் நிறுவனங்களில் 20க்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் தேர்வாகியுள்ளன.
அதனைத் தொடர்ந்து PVR enterprises.
பண்ணும்போது இந்தியா 100 மடங்கு வளர்ந்திருக்கிறது. ரஷ்யாவில் அணுமின் நிலையத்தில் ஒன்றா இருக்காங்க, இராணுவத்தில் ஒன்றா இருக்காங்க, முக்கியமான இது போல் செக்டரில் ஒன்றா இருக்கிறாங்க. ஆனால் கட்டமைப்பில் 100 ஆண்டு 50 ஆண்டு காலம் ரஷ்யா இந்தியாவை பின்தங்கி இருக்கிறது. அதுபோன்று இந்தியா வந்து ஒரு வல்லரசு நாடாக மாறக்கூடிய அளவிற்கு வளர்ந்து கொண்டிருக்குது. பொருளாதார நாம் முன்னெல்லாம் கோதுமை இங்கேருந்து அமெரிக்காவிலேருந்து வரணும், இந்த இதுலேருந்து வரணும் என்ற நிலைமையெல்லாம் மாறி நாம் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். இந்திய இராணுவ தளவாடங்களே நாம் 65 நாடுகளுக்கு ஏற்று.
சார், இப்போ வந்து கிரிக்கெட்டுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் மற்ற விளையாட்டு துறைக்கும் கொடுப்பீங்களா? மற்ற விளையாட்டு கபடி அந்த மாதிரி.
நிச்சயமாக கபடிக்கும் வாலிபாலுக்கும் எய்ம் பண்ணிட்டு இருக்கிறோம். டைம் ஷார்ட்டேஜாக இருக்குது. அந்த முயற்சி அந்த பணிகளும் இறங்கியிருக்காங்க. மாரத்தான் விழிப்புணர்ச்சி பண்ணணும்னு நினைக்கிறோம். ஏன்னா கேன்சர் நிறைய வருது. இப்போ முன்னெல்லாம் வந்து கேன்சர் வந்து லட்சத்தில் ஒருத்தருக்கு தான். ஸோ மோடி அவர்கள் தான் இதை தலையிட்டு தீர்க்க முடியும் என்று பிரான்ஸ் தலைவர் சொல்கிறார். ஆக மொத்தத்தில் இந்தியாவினுடைய பெருமை வளர்ந்திருக்கிறது, இந்தியாவினுடைய நாடு வளர்ந்திருக்கிறது.